தொழுகையில் கவனம் இல்லை தொழுகையை முழுமையா கவனத்தோடு தொழ முடியல எல்லாருக்கும் இருக்கா இல்ல இந்த பிரச்சனை என்னால தக்மீர் கட்டினாலே அப்பதான் இருக்கு எல்லா மறந்த விஷயமெல்லாம் எல்லாம் அங்கதான் ஞாபகம் வருது சாவி எங்க வச்சோம் ஃபோன் எங்க வச்சோம் வீட்டுல என்ன பிரச்சனை வீட்டுல என்ன சாப்பாடு மனைவி என்ன சொன்னாங்க பிள்ளைங்க என்ன பண்ணிட்டு இருக்கும் ஸ்கூலுக்கு எப்போ ஸ்கூல் எப்போ விடுவாங்க ஆபீஸ்ல என்ன மீட்டிங் இருக்கு எல்லாம் வெளியே இருக்கும் போது ஞாபகம் தக்மீர் கட்டின உடனே ஞாபகம் வருது என்ன செய்யறது

நம்ம இன்னைக்கு நான் அஞ்சு வக்து தொழுறேன் பத்து வக்து தொழுறேன் ஒரு நன்று ரெண்டு நாள்ல பத்து வக்து தொழுறேன் ஒரு வாரத்துல இந்த தொழுகையும் விடல என் வாழ்க்கையில தொழுகையை விட்டதெல்லாம் கரெக்டா ஃபர்ஸ்ட் காலத்துல போய் தொழுதுறேன் அப்படின்னு நினைக்கிறோம் நாளைக்கு மறுமையில் யாரெல்லாம் நரகவாதியை நிப்பாட்டிருக்கிய மகாதல் எல்லாம் பாதுகாக்கணும் நான் தொழுதனே அதெல்லாம் என்ன கேட்பா தொழுகையில் ஹுஷு இருந்துச்சா ஹுஷு உள்ளத்தில் அல்லாஹுவை பயப்படக்கூடிய தன்மை அது தண்ணீர் கட்டும் பொழுது அப்படியே முகமெல்லாம் சிவந்து அப்படி பணி விரைச்சத்தோட பல பேரை பார்த்தீங்கன்னா பத்து முறை கட்டுவாங்க வஸ்வசா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் வாங்க மறுபடியும் அல்லாஹ் அக்பர் கட்டுவாங்க ஏன்னா அவங்களுக்கு சுகத்து பாத்தியா வரலையா முழுமையான கான்சன்ட்ரேஷன் வரலையா அதுக்காக தக்மீரை மீண்டும் மீண்டும் கட்டுவாங்க இப்படி தொழுதல் குஷுவா அல்ல அப்படியே தலையை தாழ்த்தி நெஞ்செல்லாம் அப்படி குனிஞ்சு பணிவா இரையச்சத்தோட அல்லாவுக்கு முன்னாடி நிக்கிறது குஷுவா அல்லா இந்த குஷுலாம் பார்க்க மாட்டான் உன் முகம் எப்படி இருக்கு உங்களுடைய வெளிப்படை எப்படி இருக்கு எங்க பாக்குறீங்க எப்படி உங்க உடல் அமைப்புல அல்ல அதெல்லாம் பார்க்க மாட்டான் கல்வில் இந்த பணிவு இருக்கா ரப்புக்கு முன்னால் நிற்கிறோம் என்ற எண்ணம் இருக்கா அரசனுக்கு முன்னால் தலைகுனிய போகிறோம் என்ற உணர்வு இருக்கா இந்த உணர்வு இருந்தால் தொழுகை முழுக்க அல்ல அங்கீகரிப்பான் இந்த உணர்வு தன்மீர் கட்டும் போது இல்ல சலாம் கொடுக்கும் போது இல்லை வெளியே போகும் போது இல்லைன்னு சொன்னா இந்த தொழுகை அப்படியே அவனுக்கு தூக்கி கொடுத்துருங்கன்ற நீ யாருக்கோ தொழுது இருக்க வச்சு கொண்டுவா அல்லாஹ் ஹரபுல்லா அமீ ஹஷுவோட தொழுகையை தொடக்கூடிய வாக்கியத்தை தருவாங்க முதலில் ஹொஷு வருவதற்கு செய்ய வேண்டியது என்ன ஹொஷு கல்பில் உள்ளது கல்பில என்ன இருக்கோ அதான் தொழுகில வரும் கல்மில அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் மறுமையும் இருந்தா தொழுகையும் அல்லாஹும் ரசூலும் மறுமையும் வரும் கல்முல ஷஹராத்தும் சுபஹாத்தும் இருந்தா வெளிப்படையிலும் சகவாத்து சுபகாத்தா வரும் சகவாத்தினா என்ன மனோ இச்சைகள் அசிங்கமான விஷயங்கள் சுபகாத்தினா ஒரு சத்தியத்தை அசத்தியமா பார்க்கறது அசத்தியத்தை சத்தியமா பார்க்கறது சகவாத்துல இருந்து வெளியே வரணும்னா என்ன செய்யணும் என்ன செய்யணும் பாவங்கள் அசிங்கமான விஷயங்கள் வெளியே வரணும் என்ன செய்யணும் தௌபா செய்யணும் சுபகாத்தில் சத்தியத்தை அசத்தியமா பார்க்கறது ஹராலா ஹராமா பார்க்கறது ஹராமா ஹராலா ஹராமா பார்க்கறது ஹரமா ஹரால பாக்குறது இப்படி இருந்தால் என்ன செய்யறோம் தௌபா செய்யுமா இவரே எய்ம கத்துக்கணும் எய்ம கத்துக்கணும் இப்ப இந்த ஷாவாத்தும் சுபா யாருடைய கல்பல இருக்கோ இவங்களால குஷுவா சொல்ல முடியாது தொழுகைங்கிறது தக்குவாவை உருவாக்குற ஃபேக்டரி கிடையாது தக்குவா உருவாக்குற ஒரு மிஷின் கிடையாது தொழுகை தக்குவாவ சமர்ப்பிக்கிற இடம் தொழுகையுடைய வெளியில எப்படி உங்களுடைய நிலைமை அல்லாஹோடு இருக்கோ அதே நிலைமை தான் தொழுகைக்கு உள்ளேயும் இருக்கும் வெளியே ஹராமல் செஞ்சுட்டு வெளிய சீனாம செஞ்சுட்டு வெளிய ரிபாவ வாங்கிட்டு வெளியே அல்லாஹ மறந்துட்டு வெளியே அல்லாஹுடைய கட்டளைகளை மீறிட்டு தொழுகையில தக்மீர் கட்டினா ஒண்ணு அல்லாஹோட ஞாபகம் வரோம்னா வராது இப்போ இதுதான் நமக்கு முதல் டெஸ்ட் அல்லாஹு அக்பர்னு தக்பீர் கட்டின உடனே கல்புல இருந்து என்ன வெளியே வருதோ அதுதான் கல்புல இருக்கு துன்யா வெளியே வந்துச்சு ஆபீஸ் வெளியே வந்துச்சு ஒய்ஃப் வெளியே வந்தாங்க மனைவி வெளியே வந்தாங்க பிள்ளைங்க வெளியே வந்தாங்கன்னா கல்புல இருக்கிறது இந்த சாக்கடைகள் தான் இவங்க சாக்கடைகள் இல்லை அல்லாஹ் மறந்து கல்புல இருக்கக்கூடிய இந்த அசுத்தங்கள் இப்போ இதை வெளியே தூக்கி போடாத வரைக்கும் ஹொஷு வராது சொல்றது கிளியரா கல்புல என்ன இருக்கோ அதான் தொழுகையில வரும் தொழுகையில உட்கார்ந்து கல்புல புசு கல்புல அமுக்க முடியாது இப்படித்தான் நீ வரணும்னு சொல்லி முடியாது மனிதனாவ முடியாது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாதுகாக்கணும் இரண்டாவது தொழுகையில நிற்பதற்கு முன்னால ஒருத்தனை பயந்து கொள்ளணும் யார் அவன் ஹன்சம் அவன் பேரு அவன் பேர் என்ன ஹன்சம் அல்லது ஹின்சம் அல்லது ஹுன்சம் இந்த மூணுமே அரபி லஃப்ஸ்ல சொல்லலாம் ஹன்சம் இவனை பயப்படும் யார் இவன் அப்போ உஸ்மான் இப்னு அபி ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூலுட்ட வராங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே

அப்படியும் செல்லவில்லை என்றால் இடதுபுறம் திரும்பி கொஞ்சம் இது பொண்ணு ஒர்க்கூல் செய்து கொள்ளுங்கள் இடதுபுறம் திரும்பி வஸ்கூல் செய்யுன்னு சொல்லி பக்கத்தில் நிற்கிற ஒரு மாதிரி செஞ்சிடக்கூடாது கொஞ்சம் தலையை கொஞ்சம் சைடா திருப்பி இடதுபுறம் திருப்பி ஒர்க்கூல் ஃபு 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 என்று செய்தல் ஷெயித்தானிடம் இருந்து பாதுகாப்பை தரும் முதலாவதுல்லாஹ்ன ஷைத்தானின் ரஜினம் இரண்டாவது இனையும் தொழுகையில் வந்து செஞ்சா மட்டும் ஆகாது விட்டு தன்னுடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்திலையும் விலகி நிற்கிறவருக்கு சைத்தான் பங்களா கட்டி வாடகை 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 தங்க வச்சிருந்தா என்னதான் வரும் நீ விரட்டி விட்டாலும் போக மாட்டான் நம்ம விரட்டி விட்டாலும் என்ன செய்ய மாட்டான் போக மாட்டான் இப்போ தொழுகையிலையும் தொழுகிலும் இருக்க மாட்டான் விரட்டினா ஓடிடுவான் வாழ்க்கையில நம்மளே கூட வச்சுக்கிட்டு என்னோட

அல்லா மூமீன்களுடைய தன்மையை சொல்லிட்டே வர்றான் மூமீன்கள் இரேச்சத்தோடு துருவார்கள் வாக்குறுதிகளை பாதுகாப்பார்கள் சக்காத்தை கொடுப்பார்கள் கற்பை பாதுகாப்பார்கள் அமானிதங்களை பாதுகாப்பார்கள் தொழுகையை பாதுகாப்பார்கள் பக்தை விடமாட்டார்கள் தன்மை இவர்கள் சொர்க்கத்துடைய வாரிசுதாரர்கள் இந்த சொர்க்கம் ஜன்னத்தில் ஜன்னத்தில் சொர்க்கத்தை எல்லாம் கொடுங்க ஆமி சொல்றதுக்கு பல பேர் இருக்காங்க ஜன்னத்தில் இந்த தன்மையெல்லாம் செஞ்சு உழைச்சமான சொன்னா கிடையாது நமக்கு என்ன இன்னைக்கு ஆட்டோமேட்டிக்கா இன்னைக்கு நம்ம போயிருக்கோம் இன்னைக்கு மூத்தானா சொர்க்கம் பாக்கு இல்ல மல்லா பாதுகாத்தவர்களையும் தவிர ஆனா ஒவ்வொரு நாளும் தூங்கும் போது கேட்க வேண்டிய கேள்வி என்ன இன்னைக்கு என்ன செஞ்ச நீ சொர்க்கத்தை அடைகிறதுக்கு கரெக்டாக தொழுதியா கரெக்டாக ஹுஷுவோட தொழுதியா ஜக்காத்து கொடுத்தோமா அமானிதங்களை பேணணுமா பொறுமையா இருந்தோமா வாக்குறுதிகளை பேணினுமா இப்படி அல்லா கூறிய சொக்கவாதிகளுடைய தன்மையை செயல்பட்டுட்டு மூத்தாகும் போது அது தூங்கும் போது நான் சொக்கத்துக்கு போக போறேன் எண்ணம் இருந்தா சரி நம்ம ஜனத்திற்கு நினைச்சிட்டு இருக்கோம்

நெஞ்ச் நெஞ்சை நெஞ்சை நிமித்தி தலையை சுஜித நோக்கி தாழ்த்தி பணிவாணிக்கிறது கொஞ்ச கொஞ்சம் நேரமாக குரான ஓதி முடிச்சுட்டோமா அழகான முறையில் கைகளை உயர்த்தி ருக்குவுக்கு போகிறது ரொக்குவு செஞ்சுட்டோமா அதுக்கு பிறகு பழைய நிலைமைக்கு முழுமையாக வர்ற வரைக்கும் முதுக நேராக்குதல் இப்படி நிதானமாக தொழுகையை தொழுதாலே கவனம் இருக்கும் இன்னைக்கு என்ன தக்பீர் கட்டுவான் சலாம் கொடுத்துட்டு வெளியே போகிறதே தெரியாது முடியாது இல்லையா தனியா தொழும் போது இவர் தொழுகையை பாத்தீங்க வச்சுக்க ஒரு செகண்ட் மூணு செகண்ட்ல முடிஞ்சிடும் இல்ல மஷா இல்ல இமாமா நின்னார்னு வச்சுக்க எத்தனை நிமிஷம் தொழுவாரு பத்து நிமிஷம் தொழுவாரு இது முன்னாஃபி கூடிய எத்தனும் இமாமாக நிற்கும் பொழுதும் சரி தனிமையா நிற்கும் பொழுதும் சரி தொழுகையுடைய முறை ஒண்ணுதான் நிதானமாக சொல்ல இஸ்லாம் இஸ்லாம் தொழுதாங்க இப்ப நிதானமாக தொழுகை நிறைவேற்றினா தொழுகை கவனத்தோடு வரும் சொல்ல இஸ்லாம் இஸ்லாம் சொன்னாங்க ஒரு மனிதன் திருடக்கூடிய திருட்டில் மோசமான திருட்டில் தொழுகையில் திருடுதல் எப்படி சுஜுதை உழுகு முழுமையாக செய்ய மாட்டான் ருக்குஹலை முழுமை முழுமையாக செய்யமாட்டான் அவனுடைய முதுகு தண்டு நேராக மா மாறாது நேராக குனியாது சுஜுதய் இவன் தொழுகையில் திருடுகிறான் என்று அல்ல அப்படி அசுல் சல்லாஹ் வேலையை செலவுச்சுனாரு ஒரு மனித ரசுலை சல்லாஹ் சில சஹாபி வந்தாங்க தொழுதாங்க நஃபிலான தொழுகை அசுதா சொன்னாங்க இருஜியா சல்லி ஃபை நகலம் தொசல்லி திரும்பி போங்க தொழுங்க இன்னும் தொழில் ரெண்டாவது முறை வந்தாரு கவனத்தை ஏற்படுத்தும் நான்காவது தொழுகையில எங்க பாக்குறோம் முதல்ல பாக்கணும் நின்ன உடனே முதுக நேரா நேராக்கி பார்வை எதை நோக்கி வரணும் இடங்கள்ல சுஜூதுடைய இடங்கள்ல விழும் கவனத்தை நீக்கக்கூடிய உருவப்படங்களோ அல்லது விஷயங்களோ இருந்தா அதை நீக்கிறணும் இன்னைக்கு பல மேட்டை பார்த்தா பட்டுப்புட மாதிரி இருக்கு பல தொழுகை விரிப்புகளை பார்த்தா பட்டுப்புட மாதிரி இருக்கு அல்லது பாபாவுடைய துணி மாதிரி விரிச்சு போட்டு ரொம்ப பல பல பலன்னு மேட்டை வச்சு தொழுது அவருக்கு சிறந்ததா இருக்கு ஆனா இதுவெல்லாம் கவனத்தை விடும் சுஜு செய்யக்கூடிய இடம் கொஞ்சம் பிளேனா இருந்தா கவனம் அந்த பார்வையை நோக்கி சொல்லும் இல்லைன்னா அங்க போய் சீத்தான் இருந்து வேற பக்கம் திருப்பிடுவா இஷாராவுடைய நிறத்தில் அத்தகைய பார்வையை ஒரு பக்கம் ஒன்று சேர்த்தல் ஒருமுகப்படுத்துதல் கவனத்தை தொழுகையில் ஏற்படுத்தும் சுத்ரா தொழுதல் சுத்ரா சில சிலைமாம்கிட்ட வாஜிப் சில அறிஞர்கள்ட்ட வாஜிப் சில அறிஞர்கள்ட்ட ருக்குன் சுத்ரானா என்ன முன்னாடி ஒரு தடுப்பை வச்சு தொழுதல் போனை வச்சு தொழுதில்லை ஒரு உயரம் உள்ள ஒரு தடுப்பை வச்சு முன்னாடி வச்சு தொழுதல் சுத்ரா நமக்கும் அந்த தொழுகைக்குடி கூடிய இடக்கு இடையில யாரும் உள்ள நுடையாதபடி அதுக்கு பின்னாடி தான் மக்கள் இருக்கிற மாதிரி சுத்ரா வச்சு தொழுதல் இமாமுக்கு முன்னாடி முன்னாடி பின்னாடி சுத்ரா போது சுத்ராது பள்ளியில நடுப்பள்ளியில தொழும் போது ஒண்ணுமே இல்லாம தொழக்கூடாது சில அறிஞர்கள் இடத்துல அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்லக்கூடிய அறிஞர்களா இருக்கிறாங்க ஆனா சுத்ராவை கவனத்தோடு முன்னாடி வைத்தல் சுத்ரா இல்லாம ஒரு இமாம் தொழுதா கூட ஒரு சேரை கொண்டு வந்து முன்னாடி வச்சுட்டு போயிடணும் இதுலமுடைய சுன்னா இதை செய்தால் தொழுகை கவனமா இருக்கும் நமக்கும் அந்த அந்த இடத்துக்கு முன்னிலை ஒரு தடுப்பு அதை தாடி நம்முடைய பார்வை போகாது இல்ல யாரை கிராஸ் பண்ணுவா போவான்னு அந்த பார்வையிலே நம்முடைய பார்வை திரும்பிட்டு இருக்கும் ஆறாவது முடிச்சிடலாம் நிமிஷத்துல ஹொஷுங்கிறது தொழுகைக்குள்ள ஆரம்பிக்கிறது இல்லை வீட்டில இருந்து கிளம்பும் போதே ஆரம்பிக்கணும் சொல்ல சில சில தான் உது செஞ்சு கிளம்புங்க தொழுகைக்கு போகும்போது நிதானமாக போங்க ஓடி ஓடாதீங்க சக்கீனாவோடு ஒக்காரோட கண்ணியமான முறையில் அமைதியான முறையில் தொழுகைக்கு போங்கன்னாங்க அவசர அவசரமாக தொழுகைக்கு போகாதீங்க எது கிடைக்குதோ அதை ஏற்றுக்கொள்ளுங்க எது கிடைக்கலையோ அதை முழுமைப்படுத்துங்க நான் ஒரு காற்றுக்கிட்டு போனால் கூட ஓடி போய் சேராதீங்க ஓடி போய் சேர்ந்தால் முள் ஃபுல் தொழுகையுமே என்ன ஆகும் பரபரப்புலே முடிஞ்சிடும் நிதானமாக போய் என்ன ர காற்று கிடைக்குமோ அதை ஏற்றுக்கொண்டால் போதும் மெதுசுலை சிலாலேஷன் சொன்னாங்க ஆனால் அதிர்சுலை இப்படி மட்டும் சொல்லல எப்படி சொன்னாங்க பள்ளியில உதவு செஞ்சுட்டு முன்னாடி போய் தஃபு தொழு தொழுதுட்டு சுண்ணாவுடைய தொழுகைகளை தொழுதுட்டு உட்கார்ந்து அல்லா இடத்துல பாவமணி கேட்டால் மக்கள் மக்கள் மலக்கு பக்கத்துல உட்கார்ந்து பாவம் மன்னிப்பு தேடுவார் அவர் உட்கார்ந்து இருக்கு நேரம் வர யாரா இவரை மன்னிச்சிருந்த அந்த மலக்கு அல்லா இடத்துல செய்வார் தொழுகை எதிர்பார்த்திருத்தல் போருக்கு எதிர்பார்த்திருத்தலுக்கு சமம் இந்த சொல்ல சொல்லியிருக்காங்க நம்ம தொழுகையில் இக்காம சொல்லும் போது ஓடக்கூடாதுங்கிற அதீதத்தை மட்டும் எடுத்து வச்சிட்டு நிதானமா போகணும் போகுல்ல பாதுகாக்கணும் ஏழாவது பள்ளிக்குள்ள போன உடனே பரல் தொழுகைக்கு முன்னாடி சில பிராக்டிஸான தொழுகை தொழிலும் நவாஃபிலான தொழுகை தஹியா மஸ்தி சுண்ணா தொழுகை இது போன தொழுகைகளை தொழுதா நம்ம தயாராகும் தொழுகைக்காக அப்ப முழுமையான கவனை கவலை கவனம் பரவுக்கு வரும் சுனத்தான தொழுகை நஃபிலான தொழுகைகளை முன்னாடி தொழுதா எட்டாவது மிக முக்கியமானது யாருக்கு முன்னாடி நிற்கிறோம்னு நமக்கு தெரியணும் முதல்ல யாருக்கு முன்னாடி நிற்கிறோம்னு சொல்லி ஷேக் முகமது இன்னைக்கு உங்களை கால் பண்ணி கூப்பிட்டா எப்படி இருக்கும் ஷேக் முகமது யாரு இந்த நாட்டுடைய அமீர் அவர் நம்மளை ஃபோன் போட்டு வாங்க உங்களை சந்திக்கணும்னு சொன்னால் எப்படி போவீங்க படப்படப்பை மட்டுமே போய் என்ன பேசணும் என்ன பண்ணணும் எல்லாத்தையும் ப்ரிப்பர் பண்ணிட்டு அழகான ஆடை கொடுத்துட்டு கண்ணியமான ஆடை கொடுத்துட்டு அன்னைக்கு போய் ஷாப்பிங் பண்ணி ஆடை எல்லாம் கொடுத்துட்டு அத்தரை போட்டுட்டு இருக்கிற அத்தரில் வெளியே இருந்த அத்தரை போட்டுட்டு இந்த உலகத்துடைய ஒரு அரசராக இருக்கக்கூடியவருக்கு முன்னாடி போய் நிற்கணும்னு விரும்புவோம் ஆனா அகிலத்தின் அதிபதிக்கு முன்னாடி போகும்போது நைட் என்ன அட்ரஸ்ல தூங்கணும் அதே ட்ரெஸ்ஸில் போய் நிற்போம் தான் வேர்த்து விரிவத்து விளையாண்டு ஒருவர் அப்போ போய் நிற்பார் தக்பீர் கேட்டுட்டு பக்கத்தில் நிற்கிறோம் தொலைக்கூட முடியாது பல்லாவிற்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் நம்முடைய ஆடையிலையும் நம்முடைய தொழுகையில் வெளிப்படும் இந்த தொழுகையில மஸ்ஜித் ஒவ்வொரு மஸ்ஜிதுடைய கண்ணியத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் ஆடைகளை அலங்கரித்தல் அல்லது குரான் என்ன சொல்லி முன்னாடியே பிரிப்பேர் பண்றது என்ன ஓதப்போ அர்த்தம் என்ன அப்படி முன்னாடியே பார்க்கறது இது போன்ற வழக்கங்கள் எல்லாம் தொழுகையில் கவனத்தை கொண்டு வரும் ஒன்பதாவது இது நமக்கு எவ்வளவு சொன்னாலும் நமக்கு வராது இல்ல மஷா பாதுகாத்தவர்களை தவிர என்ன தொழுகையில ஓதுறோம்னு நமக்கு தெரியணும் முடிச்சது அஞ்சு நிமிஷம் சொல்லிட்டாரு அவரு பாபா என்ன தொழுகையில ஓதுறோம் சொல்லி நமக்கு தெரியணும் என்ன ஓதுறோம் சுபான அரபியில் அதிகம் எத்தனை பேருக்கு அர்த்தம் தெரியும் சொல்லுங்க நீங்க சொல்லுங்க எத்தனை பேருக்கு அர்த்தம் தெரியும் எத்தனை பேருக்கு தெரியும் சுபான அரபியில் அதிகம் இப்ப கேட்பேன் கையை கைய தூக்கலன்னா கேட்ப சொல்லணும் உண்மையா சொல்லுங்க எனக்கு தெரியும் முழுமையான அர்த்தம் சொல்ல கையை உயர்த்துங்க எத்தனை வருஷம் தொடர்ந்து இருப்போம் முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் ஒரு சின்ன வார்த்தைக்குரிய அர்த்தம் கூட நம்ம இன்னும் பார்க்கல ஆனா தொழுகையை கவனமா தொடங்கணும்னு நினைக்கிறோம் தொழுகையில வந்தா கவனம் மாட்டேங்குதுன்னு நினைக்கிறோம் இப்ப யார்கிட்ட மிஸ்டேக் இருக்கு நம்மள்ட்ட தான் தவறு இருக்கு சுபான நம்பியலாவது கூட என்ன அர்த்தம்னு இன்னும் நம்ம பார்க்கல கொஞ்சம் வேற கவனம் முடிக்கணுங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிடறேன் இல்லைன்னா கொஞ்சம் அதிகமாயிடும் சுபானம் அவ்வளவு அறியாமையே முடிய சமூகம் இருப்பதை போது மனசெல்லாம் வலிக்குது

அது உங்களுக்கு அவ கழிவுறைக்கு போகணும் எண்ணம் இருக்கா போயிட்டு வந்து தொழுங்க பிரச்சனை இல்ல முக்கியமான வேலைகள் இருக்கா அது அத ஒரு எமெர்ஜென்சியான சுச்சுவேஷன் அத முடிச்சாதான் தொழுகையில கவனம் செலுத்த முடியும் அத முடிச்சு தொழுங்க பிரச்சனை ஆனா ரெண்டு கடைப்பட்ட இதையும் வாங்கி போட்டுட்டு அதையும் வாங்கி போட்டுட்டு தொழுது எந்த பணமையும் இல்லாம போறதை விட எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து நிதானமா தொழுறது நல்லது இத வந்து இத வெள்ளத்துல கூட இத வந்து நான் வழக்கமா எடுத்துக் கொள்வேன் எம்டிட்ட போன் பேசிட்டு வந்தா தொழுதா நிம்மதி வரும் அல்லது வீட்டுல போய் சாப்பிட்டு ஒய்ஃபு கையால உணவை வாங்கி சாப்பிட்டா நிம்மதி இருக்கும் அதுக்கப்புறம் தான் தொழுவான்னு சொல்லி இதெல்லாம் காரணமா கட்டக்கூடாது அவசரமான நிலைமை அல்லது தடுக்க வேண்டிய தடுக்க முடியாத சூழ்நிலை வரும் பொழுது அதை செஞ்சுட்டு வந்து ஊர்ல எமர்ஜென்சியா ஒரு கால் வந்து கட் ஆயிடுச்சு என்னன்னு தெரியணும் அது தொழுகையில தகுப்பீடு கண்ணா நமக்கு கவனம் வருமா வராது அதான் ஆபகம் வரும் என்ன எமர்ஜென்சி ஆயிடுச்சுன்னு சொல்லி இப்ப அதெல்லாம் முழுமையா தெரிஞ்சுட்டு வந்து தொழுவுறது சிறந்தது இந்த மாதிரி விஷயங்களை கடைபிடித்தால் தொழுகை கவனமோடு அமையும் அல்லாஹ் ரபுல்லாலமின் இது போன்று தொழுகைகளை முழுமையாக தொழக்கூடிய வாய்ப்பை நமக்கு திரட்டும்